இப்போ நாம் தரிசிக்கிற இந்த கோவில் காஞ்சிபுரம் நகருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கிற திருமாலோட ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவிலான பவளவண்ணார் திருக்கோவிலை தான் நாம் இப்போ தரிசிக்க போகிறோம். திருப்பவளவண்ணம் என்பது 108 வைணவ திருத்தலங்களில் முக்கியமான கோவிலாக கருதப்படுது. திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற இந்த தலம் காஞ்சிபுரத்தில் இருக்கிற புதிய ரயில் நிலையம் அருகில் காலண்டர் தெருவில் அமைஞ்சிருக்கு. காஞ்சி புராணத்தில் இந்த தலத்தை பற்றின வரலாறு ரொம்ப தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. திவ்ய தேச கோவில்களில் பெருமாளின் நிறத்தை கொண்டு குறிப்பிடப்படும் ஒரே கோவில் அப்படிங்கிற சிறப்பையும் இந்த கோவில் பெற்றிருக்கு. திருமாலோட 108 திவ்ய தேச கோவிலில் 56வது கோவிலாக இது போற்றப்படுது. ராகு கேது தோஷத்தால் ஏற்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் தலமாகவும் இந்த தலம் அமைஞ்சிருக்கிறது மேலும் ஒரு சிறப்பாக இங்கே கருதப்படுது. இங்கே இருக்கிற சக்கர தீர்த்தத்தில் நீராடி பெருமாளை வழிபட்டா வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகி பாவங்கள் அனைத்தும் நீங்கி விமோசனம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருக்குது. தற்போது கோவில் குளத்தில் நீர் இல்லாமல் தான் காணப்படுது. திராவிட கட்டிடக்கலை முறையில் அமைந்த இந்த கோவில் சோழர்கள் கட்டப்பட்டதாகவும் பிற்காலத்தில் விஜயநகர மன்னர்கள் இந்த கோவிலை விரிவாக்கம் செய்யப்பட்டதாக கல்வெட்டுகள் நமக்கு தெரிவிக்குது. கலியுகத்தில் பக்தர்கள் செய்த பாவங்களை போக்கி மோட்சத்தை தரக்கூடிய பெருமாளா இந்த தலத்து பெருமாள் நமக்கு அருள் பாலிக்கிறார். தீய சக்திகளை நீக்கி ராகு கேதுவால் ஏற்படும் பிரச்சனைகளை நீக்கி அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், வீண் வம்பில் மாட்டிக்கொண்டு வழக்கில் சிக்கியவர்கள் அனைவரும் நல்வாழ்வு பெற இந்த தல பெருமாள் வழிகாட்டுறார் அப்படிங்கிறது பக்தர்களோட அனுபவ உண்மையாக இங்கே இருக்கு. பிரம்மா தன்னை படைத்த விஷ்ணுவை நோக்கி யாகத்தை ஒன்று நடத்துகிறார். அந்த யாகத்துக்கு தனது மனைவியான சரஸ்வதி தேவியை அழைக்காமல் யாகத்தை நடத்துறதுனால கோபமுற்ற கலைவாணி பிரம்மாவின் யாகத்தை அழிக்க முயற்சி செய்கிறாங்க.
சரஸ்வதி தேவியோட கோபத்தை அறிந்த நான்முகன் திருமாலிடம் தனது யாகத்தை காக்கும்படி சரணடைகிறார். சரஸ்வதி தேவியோ தன் சக்திகளின் மூலம் கொடிய அரக்கர்களை உருவாக்கி பிரம்மனை நோக்கி ஏவுறாங்க. பிரம்மதேவனுக்கு துணையாக எழுந்தருளிய திருமால் கொடிய அசுரர்களை அழித்து குருதிப்பட நிற்கிறாரு பெருமாள். இவ்வாறு நின்ற காரணத்தினால் பவளம் போன்ற மேனியராக காணப்பட்டார். அவ்வாறு பவளம் போல பெருமாள் எழுந்தருளிய இந்த திருத்தலமே திருப்பவள வண்ணம் என்றும் பிரவாலேச பெருமாள் என்ற பெயராலையும் இங்கு அழைக்கப்படுறார். இத்தலத்தில் ஆதியில் இருந்த திருமூர்த்தம் அத்திமரத்தால் ஆனது. பின்பு சிலாரூப திருமேனி செய்து பிரதிஷ்டை செய்த காரணத்தினால் அத்திமர மூர்த்தத்தை சக்கர தீர்த்தத்தில் எழுந்தருளை செய்து வைப்பது வழக்கமாக இருந்திருக்கு. பல காலமாக நீர் இல்லாத காரணத்தினால மூர்த்தியை ஆழ்வார்கள் சந்நிதியிலே வச்சு பின் மூலவருக்கு முன்பாக எழுந்தருளை செய்வது வழக்கமாக வச்சிருக்காங்க. இதே போல அமைப்புடைய அத்திவரதர் வைபவம் காஞ்சிபுரம் வரதராஜர் பெருமாள் கோவிலிலும் நடைபெறுவது வழக்கமாக இருந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், சமீபத்திய ஆண்டுக்கு முன்னு தான் அத்திவரத வைபவம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது அப்படிங்கிறது. இந்த தலத்தில் இறைவன் பவளவண்ணார் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சி தரார். இறைவி பவளவல்லி என்ற பெயரில் தனி கோவிலை கொண்டிருக்காங்க. இந்த தல தீர்த்தம் சக்கர தீர்த்தமாகவும் விமானம் பிரவால விமானம் என்ற அமைப்பையும் சார்ந்ததாக இங்கே காணப்படுது. கருவறையின் வடக்கு புறத்தில் ஆழ்வார்களுக்கு தனி சன்னதி அமைஞ்சிருக்கு. ராமர், சீதாதேவி, அனுமன், கருடாழ்வார் ஆகியோருக்கு தனி சன்னதியும் இங்கே காணப்படுது. 5 நிலை ராஜகோபுரங்களை கொண்ட இந்த கோவிலின் நுழைவாயிலுக்கு அருகில் மணவாள மாமுனிகள் சன்னதி அமைஞ்சிருக்கு. வடகிழக்கு பகுதியில் சக்கர தீர்த்தமும் நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நேர் எதிரே பச்சை வண்ணார் என்று அழைக்கப்படுகின்ற மரகத வண்ணார் திருமால் கோவில் அமைஞ்சிருக்கு. பச்சை வண்ணரை பார்த்த பிறகுதான் பவள வண்ணாரை வழிபடணும் அப்படிங்கிறது இப்பவும் ஒரு மரபாகவே மக்கள் பின்பற்றிட்டு வராங்க.